Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மேஷராசி மதியம் ஒரு மணி வரைக்கும் மனசுல சஞ்சலம், கவலை போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய வெற்றிகளில் தாமதம் ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அதனால மனசுல ஒரு கவலை இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தாமதம் ஏற்படுறதுக்கு உண்டான, சங்கடம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த விஷயமும் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். ஆனால் மதியம் ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துக்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது குருவோடு சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து சனியின் பார்வையில் வராரு. அதனால் உடம்புல மனசில் இருக்கிற கவலைகள் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால குழந்தைகளால் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும், குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். அதே சமயம் குழந்தைகளுக்கு உண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். மத்தியானத்துக்கு மேலே தான் நல்ல யோகம் வருது. அதனால் உங்களுடைய எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். பண வரவு ஏற்படுவதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். வியாபார வளர்ச்சி ஏற்படும். எல்லாமே மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே தான். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் சஞ்சலம், மனக்கவலை, மனக்குழப்பம், தடுமாற்றம் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு மதியம் ஒரு மணிக்கு மேலே சந்திரன் ராசிக்குள்ளே வரும்பொழுது குழந்தைகளை பற்றிய கவலைகள், வியாபாரத்தை பற்றிய கவலைகள், ஆரோக்கியத்தை பற்றிய கவலைகள்லாம் விலகி உங்களுக்கு மன நிம்மதியை தரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூமி மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் அல்லது பூமியை விற்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த விற்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் மனக்கவலையும் செலவுகளும் அ அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மதியம் ஒரு மணிக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உத்தியோக ரீதியாக புதிய பாதையில் பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வியாபார ரீதியாக புதிய வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான செய்திகள் வரும் வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நற்செய்திகள் வரும். அரசாங்க வகையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பது, அரசாங்க வகையில் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதாவது உங்களுக்கு பெரிய பதவி கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாகவும் சந்தோஷங்கள் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள்.